வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பிறக்க போகிற குழந்தைகளுக்கு தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை கொடுத்துட்ருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க. அதாவது விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி. அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி. சந்திராசிரமமாக அமையக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மிதுன ராசி சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தம்போது நா, நீ, நூ, ரே இந்த பெயர் நாமம்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு நீங்கள் வைக்கலாம். திதின்னு பார்த்தோம்னா நவமி திதியும், யோகம் பார்த்தீங்கன்னா துருவ யோகமும், கரணம் பார்த்தீங்கன்னா தைதுளை கரணமும் ஓடிட்டு இருக்குங்க. ஆட்சி கிரகம் இல்லை, நீச்ச கிரகம் சந்திரன், உச்ச கிரகம்னு பார்த்தோம்னா செவ்வாய் தான் ஓடிட்டு இருக்கு. பஞ்சபட்சின்னு பார்க்கும்போது கோழி தான் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளின்னு எடுத்துட்டோம்னா மக நட்சத்திரம் மூணு சிம்ம ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரேவதி நட்சத்திரம் ரா நாலாம் பாதம் மீன ராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. குழந்தை பிறக்கிறது அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி அப்படிங்கிற காரணத்தினாலையும், ஓடிட்டு இருக்க தசாபுத்தை சனி தான் தசாபுத்தி நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், சனி பத்தொம்போது வருஷம் த தசாபுத்தி காலங்கள். இந்த பத்தொம்போது வருஷம் பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையுங்க. அதுக்கப்புறம் வர்றது பதினேழு வருஷம் புதன் தசை ஓடும், ஏழு வருஷம் கேது தசை ஓடும், சுக்கிர தசை இருபது வருஷம். இந்த தசைகளெல்லாம் அருமையாக அமைஞ்சுக்கிச்சுனாவே போதும், குழந்தைகளோட வாழ்க்கையும் தாய் தந்தையோட வாழ்க்கையும் சரிங்களா, சண்டை சச்சரவோ இல்லாமல், பிரிவோ வருத்தங்களோ இல்லாமல், வருமான தடையோ இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டிய சூழ்நிலையை இது கொடுக்குங்க. ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் குழந்தைக்கு இருக்கிற வரைக்கும் இவங்களும் அவங்களுக்கு கல்யாணம், குழந்தை, பேரம்பேத்தி கல்யாணம் வரைக்கும் பார்த்துட்டு வாழக்கூடிய அமைப்பை ஒரு சில லக்னங்களும், ஒரு சில லக்னங்கள் ஏண்டா பிறந்தோன்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் வருத்தங்களையும் கொடுக்கக்கூடியது இருக்குங்க. இப்போ நம்ம அந்த பாதகத்தை கொடுக்கக்கூடிய லக்னங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துருவோம். ஒன்று மேச லக்னம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். கிட்டத்தட்ட இந்த எட்டு லக்னங்கள் முழுசாக பாதிக்கப்படுறாங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் இதில் சுபப்பிரசவம் பிறந்த குழந்தைகளும் பாதிக்கப்படும். இல்லை நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டிய சூழ்நிலை போனாலும் இந்த மாதிரி பாதிக்கப்படும். ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு சில நல்ல லக்னங்களில் எடுத்துட்டால் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்காது, வருத்தங்களை கொடுக்காது, வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்காது அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது சிறப்பு. சரி, இது அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா, அம்மா அப்பாவுக்கு இடையில சண்டைகளையும் பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் முதல்ல கொடுக்குங்க. இல்லைன்னா காரணம் இல்லாமல் மன வருத்தங்களை ஏற்படுத்திக்கிட்டு மாமனார் மாமியாருக்கிடையே சண்டையும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில லக்னங்கள் என்ன பண்ணும்னா மரணம் வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்தும். ஒரு சில லக்னங்கள் பார்த்திங்கன்னா விபத்துகளை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்பக்கூடிய அமைப்பும், சில வெளியில் போனாலும் அங்கேயும் நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலையும், இல்லை குழந்தை குட்டியை விட்டு இவங்க மட்டும் பிரிஞ்சு போய் சம்பாத்தியத்துக்காக போகக்கூடிய அமைப்பு, மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைகளை பார்க்க முடியாத அமைப்பு. இது கடனையும் சேர்த்தி கொடுத்துட்டு அந்த கடனுக்கு வட்டியை கட்டிக்கிட்டே வாழ்க்கை ஃபுல்லாக உட்கார்ந்துருக்க சூழ்நிலைகளில் இந்த எட்டு லக்கணங்கள் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இதில் மற்ற லக்கணங்கள்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு நாலு லக்கணங்கள் அருமையாகவே இருக்குது. தாராளமாக அதில் அந்த நேரத்தில் நீங்கள் ஆப்ரேஷன் இது பண்ணுறதுன்னா தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? இப்போ ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட பொது பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துலாம். ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் அப்பாவுக்கு அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையையும் வருமான தடை இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பும், சரிங்களா, இதை ஏற்படுத்துகிறாங்க. இது ஒரு நல்ல பலனாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியான வருமானத்தை தந்தைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகள் ஏற்படுத்துகிறாங்க. சனி திசையே போயிட்டு இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தந்தைக்கு உண்டு. அம்மாவுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள், முதுகு தண்டுவட பிரச்சனை, சோல்டு சம்மந்தப்பட்ட பெயின் இந்த எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அம்மாவை கொஞ்சம் நோயாளியாக மாற்றக்கூடிய தன்மையை கொடுக்குங்க. ஏன்னா சந்திரனானது நீச்சமாகி உட்கார்ந்துருக்கிறதுனால தாய்க்கு கண்டம் வரைக்கும் இழுத்து கொண்டு போய் நிறுத்தலாங்க. அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வருஷத்துக்கு ஒருக்கா உங்கள் வீட்டிலேருந்து ஒரு அடசல் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆயில் பங்கம் யாருக்கும் ஏற்படாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பிறக்க போகிற குழந்தை பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் முடிச்ச பிள்ளை, அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காரக்கூடிய பிள்ளையே வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். ஆனால் சொல்லி சொல்லி தான் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை இழுத்துட்டு போகுங்க. சரிங்களா? தாய் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். ஆனால் அவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், சில சமயம் பார்த்திங்கன்னா ஓவர் டயர்னஸில் வாழ வேண்டிய சூழ்நிலையும் எல்லாமே தாய்க்கு கொடுத்துரும். குழந்தைக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. அதனால் தண்ணியை சுடு தண்ணி நல்லா காய வச்சு குழந்தைக்கு பயன்படுத்துங்க. குடிக்கிறதும் சரி குளிக்கிறதும் சரி ரெண்டுக்குமே. சரிங்களா? அடுத்தது நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலையும் வீட்டில் இருக்கவங்க செஞ்சாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழிலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. தந்தைக்கு அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையோ அரசியல் ஈடுபாடோ இது எல்லாத்தையும் லாபத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலும் நல்ல லாபம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தாலும் தந்தைக்கு அருமையான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதுவே ஒரு ஆண் குழந்தையோட ஜாதகம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், ஒரு சில நேரத்தில் ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வீட்டில் இருக்கவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலையை செய்யலாம். உணவு நீர் சம்மந்தப்பட்ட வேலையை செய்யலாம். பையனும் பின்னாடி உணவு நீர் சம்மந்தப்பட்ட வேலையை தொடர்ச்சியாக அவன் செய்ய வேண்டிய அமைப்பும், இல்லைனா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பும், வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது படிக்கக்கூடிய அமைப்பும் எல்லாமே ஏற்படுத்துங்க.
பையன் ஆரம்ப கல்வி எட்டாவது வரைக்கும் த கொஞ்சம் தடையை ஏற்படுத்தும். படிப்புலையும் தடை உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரன். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை ஆண் பெண் ரெண்டு பிள்ளைகளுக்குமே வரக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தது மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை நல்ல வளர்ச்சி இருக்குங்க. மனைவி தான் அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பாள். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி கிடைக்கக்கூடிய அமைப்பும், அப்பா வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பும், இப்போதைக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க அமைப்பு வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்துங்க. வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த ஜாதக ரீதியாக கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டாங்கன்னா சுப பலன்கள் உண்டு. வைகாசிக்கு மேலே நில சம்மந்தப்பட்ட யோகமும் வீடு கட்டக்கூடிய யோகமும் ரெண்டுமே அமையுதுங்க. ஆனால் கொஞ்சம் கடன் வாங்கி பண்ண வேணும். சுப கடன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பு, விபத்துகள் ஏற்படாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா இப்போயே பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா அப்பா ஏதாவது எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அது சம்மந்தப்பட்டதில் லாபத்தையும், ஏதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகம் இப்போயே ஓடிக்கிட்டு இருக்குதுங்க, அதுலேயும் நல்ல லாபம். சரிங்களா? இதெல்லாம் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. தொழில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேணும்னா புதுசாக தொழிலை தொடங்கினாலும் நல்ல லாபத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே துல்லியமாக இருக்குதுங்க. இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு தகவல் தேவைப்படுது அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம்னு நம்ம ஜோதி நிலையத்தை தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் கன்சீவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸை அனுப்பி விடுங்க. அவங்க குழந்தைகளோட பலன்கள் என்னங்கிறதையும் அவங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கட்டும். இந்தந்த பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு உண்டான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தாலும் சில பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கங்க.